இப்போவெல்லாம் எந்த வீட்டுக்கு உரம்பரைக்கு போனாலும் உரம்பரைகளை பார்க்குற வேலையே கிடையாதுங்க. எந்தெந்த வீட்டில் எந்தெந்த செடி வச்சுக்கிறாங்க, எந்தெந்த கோலை ஆட்டை போட்டு வரலான்னு தான் பார்த்துட்ருக்கிறது. எப்போ இந்த கார்டன் செட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும், எங்கே இங்கேருந்து எந்தெந்த கோலை சுட்டுட்டு வந்து நெட்டி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா அதெல்லாங்க இருக்கிற. என்னென்னா மழை காலமாக வேறையும் போச்சு இல்லைங்க. எந்த கோல் எடுத்துகிட்டு வந்து நம்ம சும்மா அது இந்த மாதிரி செதுக்கிட்டு நெட்டி வச்சாலும் நல்லா தழைஞ்சு வந்துருங்க. நீங்கள் கோல் ஏதாவது நெட்டி வைக்கணும், தலையை வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு டைம்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு மழை காலத்தில் அட்லீஸ்ட் ஒரு நீங்கள் சின்ன கோல் வெட்டி வச்சாலுமே அது அது வாட்டுக்கு தழைஞ்சு வந்துருங்க. சும்மா ஒரு டப்பை எடுத்து இந்த மாதிரி மண் போட்டு ஒரு கோலை மட்டும் வெட்டி நட்டி வச்சு பாருங்கள். ஏதாவது கோல் தலை வைக்கணும்னா சூப்பராக தலை வைக்க முடியும். மற்ற சீசனில் இந்த மாதிரியெல்லாம் தலை வைக்க முடியாது. அதுக்கு அப்படி இப்படின்னு பக்குவம் பண்ணிகிட்ருக்கோன்னு இதுக்கு எந்த ஒரு பக்குவமே பண்ண வேண்டியது இல்லைங்க. இப்படின்னு வெட்டிட்டு போய் இந்த மாதிரி மண்ணை போட்டு ஒரு ஊனு ஊனி விட்டிங்கன்னா அது வாட்டுக்கு தழைஞ்சு வந்துட்டுருக்கோம். நான் ஃபைனலாக உங்களுக்கு எப்படி தழைஞ்சு வந்திருக்குதுங்கிறதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த வீடியோவே நான் எடிட் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது லாஸ்ட் வீக் நான் அம்மா வீட்டிலேருந்து வெட்டிட்டு வந்ததுங்க. அம்மா வீட்டில் ஒரு முறைக்கு போயிட்டு வெட்டிட்டு வந்தேன்னு சொன்னால அந்த கோலுங்க. ஒரு ரெட் ரோஸ் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு சாண்டில் மாதிரி ஒரு ரோஸ் நிறைய பூக்குங்க. அது ஒயிட் செம்பருத்தி எங்கள் வீட்டில் அதுவும் சேர்த்து வெட்டிட்டு வந்திருந்தேன். செம்பருத்தி கோல் நான் வருமா வராதுங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் இருந்தேன். பட் மூணு கோல் நீட்டி வச்சா மூணு கோலும் சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சுங்க. அதுக்கு சாணி வைக்கணும், உரம் போடணும், தண்ணி ஊற்றணும், எதுவுமே பண்ண கிடையாது. நான் நெட்டி வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் போய் பக்கையில் நல்லா தழைஞ்சு வந்துருந்துச்சுங்க. ஏன்னா ரெய்னி சீசனுங்கிறனால. மற்ற சீசனில் இந்த மாதிரி தழைஞ்சு வராது. அதுக்கப்புறமா நைட் டைம்லாம் பார்த்துட்டிங்கன்னா ராய் சேமியா செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராய் சேமியா செஞ்சுக்கலாம் அப்படின்னு அதுக்கு தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நான் நிறைய டைம் நிறைய விதத்தில் ட்ரை பண்ணியிருக்கிறேன், பொழு பொழுன்னு வரணும் பொழு பொழுன்னு வரணும்னு. பட் இந்த டைம் தான் கொஞ்சம் நல்லா பர்ஃபெக்டாக அந்த மாதிரி நல்லா ஒரு பொழு பொழுன்னு வந்துச்சுங்க. அதுக்கு என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் பக்கம் ஒரு டூ மினிட்ஸ் தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. ஊற விட்டதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் போட்டு ஒரு seven to eight minutes cook பண்ண நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நிறைய பல்லேரி வெங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய் பூ எல்லாமே பச்சை மிளகா போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு இந்த வேக வச்சுக்கிறத எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக பொழு பொழுன்னு வரும். இந்த டைம் உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டாக தாங்க வந்துருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.